இவ்வளவு காலையில எங்க போறீங்க? இந்த பொண்ணுங்க யாரு? வாங்க, வெளியே வாங்க.
சார், நாங்க சர்வா சார் கூட தான் வந்தோம். அதனால அவர் எங்க போறாரோ நாங்களும் அங்கதான் போறோம்.
ஓகே ஃபைன், நீங்க கிளம்புங்க.
அவர்கள் சர்வாவின் டாக்ஸியை தொடர்ந்து துரத்தினர். டாக்ஸி ஒரு பெரிய பாழடைந்த இடத்தை கடந்து சென்றது. அவன் சாலையை கடந்து கொண்டிருந்தான். அப்போது அதே பாழடைந்த சந்துகளிலிருந்து திடீரென்று சில கருப்பு கார்கள் நுழைந்தன. அந்த கார்கள் பாதுகாப்பு வளையம் போல் சர்வாவின் டாக்ஸிக்கு முன்னும் பின்னுமாக நகர ஆரம்பித்தது. பிறகு அந்த 3 கருப்பு கார்களும் சர்வாவின் டாக்ஸியுடன் சேர்ந்து நகர ஆரம்பித்தன.
முழு வீடியோவை pocket FM tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.